Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த பாலக்கரை காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை டு சென்னை மெயின் ரோடுங்க. இந்த சென்னை மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐங்கரன் கஃபே, பேங்க்கு எல்லாமே இருக்குதுங்க. அதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை டு சென்னை மெயின் ரோடு அருகில் இருக்குதுங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங்கும் வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா two in one main door பார்த்தீங்கன்னா திக்கூட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் ஒன் பெரிய விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் திக்குட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two in one multi colour painting கொடுத்துருக்காங்கங்க. With four in one air வெளில பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. இது அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து, ஷவரு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. With hand shower, triple shower எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் ஃப்ளவர் டைல்ஸு கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்கன்னா கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்க.
திக்குட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டோர் வந்து திக்குட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. த்ரீ இன் ஒன் பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லோ சீலிங் வசதி. இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹால் ஏரியாவும் இருக்குதுங்க. இது கபோர்டு வசதியும் இருக்குதுங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க டைனிங் ஹால் ஏரியாவில். இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக மெயின் டோர் கொடுத்துருக்காங்கங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை அறைக்கான கபோர்டும் இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் டிசைன் டைல்ஸு, திங்ஸ் வச்சு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை அறைங்க. செப்பரேட்டாக கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, இது கபோர்டு வசதியும் இருக்குதுங்க உங்களுக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவுன் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேசஸ் இருக்குதுங்க. இது உங்களுக்கு பாத்துக்கான ஏரியாங்க. பாத்துக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டான ஏரியா இருக்குதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டைல்ஸு, இது வாஷிங் மிஷின் யூனிட்டுங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சு லோ சீலிங் வசதியும் இருக்குதுங்க. வாஷ் பேஷனு, வாஷிங் மிஷினு எல்லா யூனிட்டும் இருக்குதுங்க. இது காமன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க செப்பரேட்டாக. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டைல்ஸ் இருக்குதுங்க. பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் காம்பவுண்ட் வாலை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டு, கோர்ட்டு, ஜிஹெச்சி, பேங்க்கு எல்லாமே இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க, குடியிருப்பு பகுதிங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெரஸில் ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.